அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஒரு நல்லது நடக்கும் பொழுது ஒரு கோவிலுக்கு போகிறோம். கோவிலுக்கு போகும் பொழுது கையில் நமக்கு அதனுடைய அருட்பிரசாதம் கையில் கிடைக்கும், திருநீறு கிடைக்கலாம், குங்குமம் கிடைக்கலாம், கொத்து பூ கிடைக்கலாம். இதை வாங்கி கொண்டு வரும் பொழுது எதிரில் வரக்கூடிய நபர்கள்கிட்ட நம்ம இதை பகிர்ந்துக்குவோம். என்ன பண்ணுவோம், அவர்கள் போயிருப்பாங்க, அது கிடைக்காம வந்திருக்கலாம். நம்ம கையில் இருக்கக்கூடியதை தயங்காம கையை நீட்டி கொடுத்துட்டே போவோம். அந்த நபர்களை மீண்டும் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்காது. இதே தான் நல்ல விஷயங்கள். போகும் இடமெல்லாம் சௌடாம்பிகா கல்வி குழுமத்தின் பாத பூஜையை பற்றி மீண்டும் மீண்டும் எல்லா இடங்களிலும் நான் சொல்லிட்டே இருக்கேன். திரும்ப திரும்ப சொல்றேன். எவ்வளவு நெகிழ்வான ஒரு நிகழ்ச்சி, எவ்வளவு அழகான ஒரு நிகழ்ச்சி, எவ்வளவு அம்சமான ஒரு நிகழ்ச்சி, இதை பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இப்போ பல இடங்கள்ல இதே மாதிரி குழந்தைகளை அழைத்து, பெற்றோரை அழைத்து, இருவர் இடையிலும் இருக்கக்கூடிய நூதனமான கண்ணுக்கு தெரியாத சுவர்களை தகர்த்து அதை பாலங்களாக எல்லோரும் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய அத்தனை பெருமையும் ஐயா அவர்களைத்தான் சாரும். அதற்கு பரிபூரணமான ஆசி அவருடைய தாய் தகப்பன் வழங்கியிருக்கக்கூடியது. ஒரு தாய் மீன் தன்னுடைய சின்ன குட்டியோடு மீன் குஞ்சு மிகப்பெரிய சமுத்திரத்தில் போய்கொண்டிருக்கும் பொழுது அந்த குஞ்சு அம்மாவை பார்த்து நிமிர்ந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. கடல் அப்படின்னு சொல்றாங்க, மிகப்பெரிய மகாசமுத்திரம்னு சொல்றாங்க, பெரிய அலைகளெல்லாம் அடிக்கும்னு சொல்றாங்க, ஆழ்கடல்ல முத்து இருக்கும்னு சொல்றாங்க, ஆழ்கடல்ல கிடைப்பதற்குரிய பொருள் எல்லாம் இருக்கும்னு சொல்றாங்க, பெரிய பெரிய மீன்கள்லாம் வரும்னு சொல்றாங்க. எங்கே அம்மா அது இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த தாய் மீன் அந்த குஞ்சிடம் சொன்னதான், எதற்குள் இருக்கிறாயோ அதனுடைய அருமை அதற்குள் இருக்கும் வரை உனக்கு புரியாது அப்படின்னு. அதுவே தான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. சௌடாம்பிகா கல்வி குழுமத்திற்குள் இருக்கும் வரை இந்த சொகுசு, இந்த பண்பு, இந்த அன்பு, இந்த பாதுகாப்பு இவைக்குள் இருக்கும் வரை இதனுடைய அருமை தெரியாது. இதனுடைய அருமை தெரிய வேண்டும் என்றால் வெளியே போனால் தெரியும். ஆனால் வெளியே போய் ஒரு விஷயத்தின் அருமை புரிந்து கொண்டுவதால் ஏதாவது எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்ப எப்படி எடுக்கலாம்? இதுக்குள்ள இருக்கும் பொழுதே இதனுடைய அருமையை புரிந்து கொள்வோம். ஒரு பொருளை இழக்காமல் தக்க வைத்துக் கொள்வதற்கு, நினைவுகளாகவாவது தக்க வைத்துக் கொள்வதற்கு அது இருக்கும் பொழுதே அதை கொண்டாடி பழக வேண்டும். மகாபாரதத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, கிருஷ்ணனுடைய உதவி வேணும் அப்படின்னு கேட்டுட்டு வந்து யுத்தம் வரப்போது, குருக்ஷேத்திர யுத்தம் வரப்போது, யார் பக்கம் நீ நிற்கப் போகிறாய் கிருஷ்ணா? ஒன்றா கிருஷ்ணன் ஒரு பக்கம் நிற்பார், அவருடைய படைகள் இன்னொரு பக்கம் இருக்கும். யாருக்கு எது வேண்டும் என்று கேட்பதற்காக வரும்பொழுது துரியோதனன் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணனின் தலைப்பக்கத்தில் வந்து உட்கார்ந்ததாகவும் அர்ஜுனன் கால் பக்கத்தில் வந்து உட்கார்ந்ததாகவும் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கோலத்துல கண்ணை திறந்து பார்க்கும்போது தலையருகில் உட்கார்ந்துருக்கிறவங்க நம்ம கண்ணுக்கே தெரியாது, கால் கிட்ட உட்கார்றவங்கள தான் நமக்கு கண்ணுக்கு தெரியும். கால் மாட்டில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அர்ஜுனனை முதலில் பார்த்ததாகவும், உனக்கு முதல் வாய்ப்பு, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் பொழுது நீ என் அருகில் இருந்தால் போதும், உன்னுடைய இவ்வளவு பெரிய சேனை எனக்கு தேவையில்லைன்னு அர்ஜுனன் சொன்னதாகவும் அந்த கதை கதை அல்ல, அதுல வேற ஏதோ ஒரு நுணுக்கத்துக்குள்ள நம்ம மறுபடியும் போறோம். இல்லை, அதுலேயே வரக்கூடிய மிகவும் மிகவும் புத்திமானாகிய நபராக நாம் கருதக்கூடிய அந்த 5 பேரில் கடைசியாக இருக்கக்கூடிய சகதேவன்.
ஆண்டவனே உன்னை கட்டி போடுவேன் அப்படின்னு கிருஷ்ணங்கிட்ட சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, என்னை கட்டி போட உன்னால் முடியுமா? ஆகாயத்துக்கும் போவும் விஸ்வரூபம் எடுத்து நிற்கக்கூடிய என்னை உன்னால் எப்படி கட்டி போட முடியும் அப்படிங்கும்பொழுது சிரித்துக்கொண்டே சகதேவன் சொன்னது, உன்னை கட்ட எனக்கு ஒரு கயிறும் வேண்டாம்னு கீழே விழுந்து அவர் காலை கட்டி கொண்டதாக கதை போகிறது. இப்போ ஏதோ இந்த அடிகள்ல ஏதோ ஒரு சூட்சமா இருக்கு. வீட்டுல உங்களுக்கு ஒரு கோகுலாஷ்டமின்னு சொன்னா இறைவனுடைய பாதங்களை வச்சு கொண்டு போறீங்க. சரி, இதெல்லாம் பக்தி மார்க்கம், இதெல்லாம் இலக்கியம் அப்படின்னு விட்டுட்டா கூட 1969 நிலவில் மனிதன் காலை வைத்த பொழுது வந்த ஒரு வாக்கியம், this may be after all a small step, ஒரு ஒற்றை அடியாக இருக்கலாம், but it's a giant leap for the humanity அப்படின்னு சொன்னாங்க. மனித இனம் ஒற்றை தாவலாக அடுத்த தலைமுறையை நோக்கி தாவியது, யுகங்களை தாண்டி தாவியது. இது ஒற்றை அடியாக உங்களுக்கு இருக்கலாம். நீங்க கோவிலுக்கு போகலாம், மடாலயங்களுக்கு போகலாம், தேவாலயங்களுக்கு போகலாம், மசூதிக்கு போகலாம். உள்ளே போகும் முன் அங்கே இருக்கக்கூடிய தரையை ஒரு துறை தொட்டு கண்ணில் எதற்காக வைத்துக் கொள்கிறோம் அப்படின்னா, இதில் எத்தனை அடிகள் பதிந்து போயிருக்கும், இந்த இடத்தை எத்தனை கால்கள் தாண்டி போயிருக்கும், அதனுடைய புனிதம் எவ்வளவு அழகாக இருந்திருக்கும். சரி, இன்னும் நம்ம சொல்லக்கூடியது ஏதாவது ஒரு யாத்திரை அப்படின்னு சொன்னா அது கார்லேயோ சைக்கிள்லையோ டூ வீலர்லையோ ஃப்ளைட்லேயோ போறதை பத்தி நம்ம சொல்ல மாட்டோம். புனிதமான ஒரு யாத்திரை அப்படின்னு நீங்க நானும் நான் சொல்லக்கூடியது பாத யாத்திரையாக தான் இருக்கும். அந்த பாத யாத்திரை மிகப்பெரிதாக இருக்கும். இப்ப தைப்பூசம் நேற்று முடிஞ்சிருக்கு. நீங்க அந்த வழியா பழனி போற வழியா போயிருந்தீங்கன்னா தெரியும். பாத யாத்திரை பாத யாத்திரை எப்ப தொடங்கினாங்கன்னு தெரியாது, எத்தனை நேரமா நடக்கிறாங்கன்னு தெரியாது, கால் எவ்வளவு நோகும்னு தெரியாது. ஆனாலும் பாத யாத்திரை மிகப்பெரியது. உப்புக்காக சத்தியாகிரகம் பண்ண போகும்பொழுது தண்டி யாத்திரை ஒரு பாத யாத்திரை. எத்தனை பேரை சந்தித்து இந்த பாதங்கள் எத்தனை இடத்துல பட்டுட்டு போயிருக்கும். வாழ்க்கையில பெரிய நபர்கள் வீட்டுக்கு வரணும் அல்லது நமது கல்லூரிக்கு வரணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், உங்கள் பாதங்கள் எங்கள் கல்லூரியில் படணும். இப்ப இந்த பாதத்தில் என்ன இவ்வளவு பெரிய விஷயம்? மன்னன் ஒரு முறை தன்னுடைய மந்திரி சேனாதிபதி சபையை வைத்துக் கொண்டு ஒரு முறை சொன்னானாம், நேற்று இரவு என் வீட்டில் ஒரு திருடன் ஏறி வந்து என் நெஞ்சில் அமர்ந்து மிதித்தான், அவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்ட பொழுது அடுத்த நிமிடம் சேனாதிபதி அந்த திருடனை போட்டு சுக்குவேறாக நம்ம மாறுகால் மாறுகை வாங்கணும், உங்க நெஞ்சில் ஏறி மிதிக்கிற அளவுக்கு ஒரு திருடனுக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா அப்படின்னு அவர் சொல்ல, மந்திரி சிரிச்சுட்டே சொன்னாராம், மிதித்த கால்களுக்கு தங்கத்தாலான சலங்கை போட வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது சபை அதிர்ந்து போனதாம். மந்திரி அடுத்தது சொன்னாராம், இத்தனை காவலை தாண்டி உங்களுடைய அந்தரங்கமான படுக்கைக்கு வந்து உங்கள் நெஞ்சில் ஏறி மிதிக்க வேண்டும் என்றால் அது நீங்கள் பெற்ற குழந்தையாக மட்டும்தானே மன்னவா அது இருக்க முடியும், அந்த குழந்தையுடைய கால்களுக்கு தங்கத்தால் தானே போடணும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ இந்த பாதங்கள் அது பெரியவர்களுடைய பாதங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் பாதங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பியூட்டி பார்லர்ல போய் உங்களுடைய கால்களை கொடுக்கும்போது அது ஒரு கழுவுறதுக்காக ஒரு வெந்நீரை வச்சு கழுகி அதை மறுபடியும் சுத்தம் பண்ணி யாராவது அந்த கால்களை பிடித்து விடும்பொழுது மனதுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். வீட்டில் வயது போனவர்கள் படுத்திருக்கும் பொழுது ஒரு காலகட்டம் இருந்தது, பெரியவர்கள் படுத்திருக்கும் போது காலை கொஞ்சம் பிடிச்சு விடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பிடிச்சு விடுன்னு சொல்றதுக்கும் ஆள் இல்லை, பிடிச்சு விடவும் ஆள் இல்லை.
அந்த கால்களை பிடிச்சு விடுவாங்க. அதுவும் என்ன கேட்பாங்க தெரியுமா? பெரியவங்களை கேட்க மாட்டாங்க, சின்ன குழந்தைங்களை காலை பிடிச்சு விடு அப்படிம்பாங்க. அந்த சின்ன குழந்தைங்க காலை பிடிச்சு விட்டு பாட்டியோ தாத்தாவோ தூங்கிட்டாங்கன்னு நினைக்கும் போது எழுந்திருச்சு அந்த கைகளுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு திரும்பி படுத்துக்குவாங்க பாட்டியும் தாத்தாவும். அப்ப இந்த கால்களுக்கு என்னமோ ஒரு நூதனமான ஒரு பெரிய சக்தி இருக்கு. அதனாலதான் திருமண நாட்கள்ல தாய் தகப்பன் கால்களை குழந்தைகள் பாத பூஜை அப்படின்னு கழுவும். இப்ப இத்தனை பேரையும் நான் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா? அது இலக்கியமாக இருக்கலாம், இறைவனாக இருக்கலாம், மன்னனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பாதங்களுக்கு என்று தனியாக ஒரு முக்கியத்துவம் இருக்கு. எங்கேயோ இருக்கிற உதாரணங்களை எல்லாம் விலக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண் கண்ட தெய்வங்களாக உங்க வீட்டுல இருக்கக்கூடியது உங்களுடைய தாய் தகப்பன் மட்டும்தான். இந்த தாய் தகப்பனை தாண்டி ஒரு தெய்வத்தை எந்த மதமும் இதுவரைக்கும் அடையாளம் காட்டினது கிடையாது. வீட்டுல உங்க கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியது தாய் தகப்பன். ஏதோ சில காரணங்களுக்காக உங்களுக்கு கோபம் வரலாம், வெறுப்பு வரலாம், விலகி போகலாம் என்று தோன்றலாம். ஆனாலும் பறக்கக்கூடிய பட்டம் அந்த கயிறை பார்த்து நொந்து கொண்டு இந்த கயிறு மட்டும் இல்லாவிட்டால் இன்னும் எவ்வளவு உயரம் பறப்பேன் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கயிறு அருந்து போனா அதற்கு மேல அந்த பட்டம் பறக்காது, பக்கத்துல இருக்கக்கூடிய சாக்கடையில் வந்து தலைகுத்தி விழுந்துடும். பிடிக்குதோ பிடிக்கலையோ பட்டத்துக்கு அந்த கயிறு கண்டிப்பாக அந்த பட்டத்தின் போக்கை புரிந்து கொண்டு பிடித்து இழுக்க வேண்டியது. இதுதான் தாய் தகப்பன். பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயை தவிர கண்ட தாய் கிடையாது. ஏன்னா தகப்பனை பத்தி சொல்லும் பொழுது ரொம்ப அழகா சொல்லுவாரு, அவையத்து முந்தி இருப்ப செயல். ஆன்றோர் கூடி இருக்கக்கூடிய அவையில் தன் மகனை முந்தி இருக்க செய்வதுதான் ஒரு தந்தையின் கடமை. அடுத்தது இவன் தந்தை என்னோற்றான் கொல்லுனும் சொல். ஆஹா, இப்படி ஒரு மகனை பெறுவதற்கு இந்த தந்தை எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறார் அப்படின்னு உலகமே கொண்டாடணும். அது அப்பா கண்ணால பார்க்கணும். பெரும்பாலும் ஃபாதர் நீட்ஸ் அ ப்ரூஃப். அப்பாவுக்கு இதற்கான சான்றுகள் கண்ணால தெரியணும். அம்மாவை பொறுத்த வரைக்கும் சொன்னாலே போதும். ஏன்னா அவளுக்கு ஆழ் மனதில் அவ்வளவு பெரிய நம்பிக்கை. அதனால அவசரமா ஏதோ வேலையில இருக்கக்கூடிய அம்மா கிட்ட உன் மகனை சான்றோன் அப்படின்னு உலகமே கொண்டாடிட்டு இருக்கு, அவனை வளர்க்கக்கூடிய உனது கணவனான அவனுடைய தந்தை அவையத்து முந்தி இருப்ப செய்திருக்காரு அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம், ஈன்று புறந்தருதல் எந்தனை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. புறந்தருதல் என்னுடைய வேலை, சான்றோனாக்க வேண்டியது அப்பாவுடைய வேலை. அப்போ வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாய், ஏதோ வேலையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த தாய் போய் நின்று என் குழந்தை சான்றோன் ஆகிவிட்டானா, 10 பேர் அதற்கு சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கவே மாட்டான். சான்றோன் ஆக்க வேண்டியது தந்தையோட கடமை, அதை மறக்காம அவர் செஞ்சிருப்பார். அவையத்து முந்தி இருக்க அவர் செஞ்சிருப்பார். இவன் தந்தை என்னோற்றான், ஆஹா இந்த குழந்தையை பெறதுக்கு இந்த தாய் தகப்பன் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு ஊரே கூடி பேசிட்டு போகும்பொழுது அந்த பேச்சு காதுல விழுந்தா போதும் அம்மாவுக்கு. ஒரு அம்மா சின்ன வயதிலேயே விதவை ஆயிட்டாங்க. இப்ப இந்த குழந்தையை வளர்க்கும் போது இன்னும் ஒரு அச்சம் இருக்கு அம்மாவுக்கு. அப்பாவுடைய கண்டிப்பு, அப்பாவுடைய கருணை கண்டிப்பாகத்தான் வெளிப்படும். அந்த கண்டிப்பு இல்லாமல் வளர்க்கிறோமே, எப்படி வளருமோ இந்த குழந்தை, எப்படி வளருமோ இந்த குழந்தை அப்படின்னு அச்சத்தோடையும் கண்டிப்போடையும் கருணையோடையும் எல்லாம் சேர்ந்து இருவர் தர வேண்டிய ஒன்றை அந்த ஒற்றை தாய் கொடுக்குறாங்க.
வளர்ந்து மிகப்பெரிய நிலைக்கு வந்தாச்சு. அந்த பையன் தொழிலதிபர் ஆயிட்டாரு. தன்னுடைய புதிய தொழிற்சாலையை தொடங்க போறாரு. அந்த புதிய தொழிற்சாலையை தொடங்குறதுக்கு இன்று அந்த தொழிற்சாலையினுடைய திறப்பு விழா 10 நாளாக பத்திரிகையில் அம்மா பேரை போட்டாச்சு. எங்க அம்மா தான் வந்து இந்த தொழிற்சாலையை துவக்கி வைக்க போறாங்க, விளக்கேற்ற போறது எங்க அம்மா தான், அங்க இருக்கக்கூடிய அந்த நாடாவை வெட்டி ரிப்பன் கட் பண்ணி எங்க அம்மா தான் பண்ண போறாங்க. எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாரும் ஏற்றுக்கொண்டாச்சு அம்மாவை தவிர. அன்னைக்கு 10 மணிக்கு நல்ல நேரம், விளக்கேற்று அம்மா தான் தொடங்கணும் சொல்றாரு. அம்மா மணி 8 ஆச்சு, நீங்களும் கிளம்பணும். அம்மா தன்னுடைய மகனுக்காக சிற்றுண்டி பண்ணக்கூடிய அந்த எத்தனை வேலைக்காரர்கள் இருந்தாலும் தன் மகனுக்கு தான் சிற்றுண்டி செய்து கொடுக்கணும், அது அம்மாவுடையது. அப்போ ஔவையார் கூட சொல்லுவாங்க, தாயோடு அறுசுவைப்போம், தந்தையோடு கல்வி போம். இன்னார் இதை கொடுக்கணும்னு இருந்ததுன்னா அம்மா பார்த்து கொடுக்க வேண்டியது அது. அம்மா சமைச்சு வச்சிருக்காங்க, சமைக்கிறதுக்காக அங்கே தயார் பண்ணிட்டு இருக்காங்க. மகன் வந்து பக்கத்துல கேட்டுட்டே இருக்கான், அம்மா எத்தனை தடவை நான் கேட்கறது, நீங்க ஒரு ஊம் சொல்லலை, ஒரு ஊகம் சொல்லலை, நீங்க தானே அம்மா வரணும், நீங்க தானே அம்மா வரணும். அம்மா அதை பத்தி கவலையே படாம மகன் திரும்பி கூட பார்க்காம அம்மா சொல்றாங்க, இந்த காயெல்லாம் வெட்டி நான் உனக்கு உணவு ரெடி பண்ணணும், தயார் பண்ணணும், அந்த கத்தியை கொஞ்சம் எடு அப்படின்னு சொல்றாங்க. பையன் கொண்டு வந்து கத்தியை அம்மாட்ட கொடுக்குறான். கொடுத்த அடுத்த நிமிஷம் அம்மா சொல்றாங்க, இன்னைக்கு நான் வரேன், கண்டிப்பா இன்னைக்கு விளக்கு ஏத்துறதுக்கும் அந்த ரிப்பன் கட் பண்ற அந்த மிக அழகான திறப்பு விழாவுக்கு நான் வரேன். பையன் ரொம்ப பக்கத்துல வந்து கேட்குறான், இப்போ என்னம்மா திடீர்னு இப்படி திடீர்னு என்கிட்ட சொல்றீங்க? இப்போ அந்த அம்மா சொல்றாங்க, ஒன்றும் இல்லை, கத்தியை எடுன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் கத்தியை எடுத்து என்கிட்ட கொடுக்கும் பொழுது நீ ஒரு பெரிய வியாபாரி ஆக போற, பெரிய தொழில் அதிபராக போற, அப்படிப்பட்ட உன்னுடைய மனது அறம் சார்ந்து இருக்கான்னு எனக்கு தெரியாது. அப்பா கண்டிச்சு கண்டிச்சு வளர்த்துருக்கணும், நான் ஒற்றையா வளர்த்துருக்கேன். உன் மனம் தீமை அல்லாது நன்மையை தாண்டி போகக்கூடிய ஒரு மனம் தானான்னு எனக்கு தெரியணும். அது எப்படி என்னால் சோதனை பண்ண முடியும்? ஒரு தர்பூசணி பழம்னா ஓட்டை போட்டு பார்ப்பீங்க, பலாப்பழம்னா ஓட்டை போட்டு பார்ப்பீங்க. மனித மனம் பண்பட்டு விட்டதான்னு எப்படி ஓட்டை போட்டு பார்க்க முடியும்? அனுபவங்கள் தானே காட்டும். ஸோ இயல்பாக நான் என்ன கேட்டேன், அந்த கத்தியை எடுன்னு சொன்னேன். எடுத்து கொடுக்கும் பொழுது கூர்மையான பகுதியை உன் கையில வச்சுட்டு கூர்மை இல்லாத கைப்பிடியை என்கிட்ட நீ கொடுத்த. கண்டிப்பாக உன்னுடைய பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளிலும் வரக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் உன்னிடம் வைத்துக்கொண்டு உனக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு எந்த விதமான துன்பமும் வராமல் உன்னுடைய வியாபாரம் நடக்கும் அப்படின்னு இனி எனக்கு உறுதியா தெரியும். இனி கண்டிப்பாக வந்து நான் அந்த விளக்கை ஏத்துறேன்னு சொன்னாங்க. இது தாய் கொடுக்க வேண்டிய ஒன்று. சின்ன சின்ன விஷயங்களுக்கு குழந்தைங்க உங்களை பார்ப்பாங்க. அடுத்தது அப்பா. அப்பாவுடைய ரோல் பெரும்பாலும் ஆண் குழந்தைகளுக்கு பிடிபடுவதே இல்லை. பெண் குழந்தைகள் அது ஒரு ரொம்ப தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்றாங்க. ஓடி ஓடி அப்பா கொண்டு போய் உங்களை ஸ்கூட்டர்ல பள்ளிக்கூடத்துல விடுறதாகட்டும், ஓடி வந்து பஸ்ல ஏற்றி விடுறதாகட்டும், மறந்து போன வாட்டர் பாட்டிலை தூக்கிட்டு வந்து கல்லூரி அவருடைய ஆஃபீஸுக்கு போகக்கூடிய அலுவலகத்துக்கு போகக்கூடிய அவசரத்துல கொண்டு வந்து கொடுக்கறதாகட்டும், இதெல்லாம் அன்பின் வெளிப்பாடு, அன்பின் மிகுதின்னு புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் கூட நம்ம குழந்தைங்களுக்கு நாம கொடுக்கல.
உதவியாக பண்றாங்கன்னு அந்த குழந்தைங்க புரிஞ்சு கொள்ளுமே தவிர எடுபிடிகள் அப்படிங்கிற நிலைக்குள்ள போகவே கூடாது. தகப்பன் கொடுக்கிற மாதிரி ஒரு கனவை குழந்தைகளுக்கு வேற யாராலும் கொடுக்க முடியாது. தகப்பனால் கொடுக்க முடியாமல் போகுமே ஆனால் ஆசிரியர் சில சமயம் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளலாம். தகப்பன் கொடுக்கக்கூடிய கனவு மிகவும் கண்ணியமானது. அம்மாவை கொடுக்கக்கூடியது பாரதி சொல்லலாம், வீரம் சேர்ப்பது தாய்முலை பாலடா அப்படின்னு சொன்னா கூட அதை வீரமாக காட்டுவது தகப்பனுடைய மிக பிரம்மாண்டமான கடமை. தன்னுடைய வழியில் வந்த எங்கெல்லாம் பள்ளம் இருந்தது, எங்கெல்லாம் மேடு இருந்தது, எங்கெல்லாம் அச்சங்கள் இருந்தது, எங்கெல்லாம் பயமுறுத்தல்கள் இருந்தது, இது அத்தனையும் ஒரு தகப்பனுக்கு யாரும் சொல்லாமலேயே தெரியும். தகப்பன் கையில் எடுத்து குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய கனவினுடைய கனபரிமாணம் வேறு எதற்கும் கிடையாது. ஒரு வீடு, அந்த வீடு நல்ல தோப்பு துறவெல்லாம் இருக்கக்கூடிய வீடு, மாடுகள் எல்லாம் இருக்கு, மாடு கன்றுகள் எல்லாம் இருக்கு. ஒரு 10 வயது குழந்தை முதல் முறையாக இப்போ அவனுக்கு ஒரு அனுமதி கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நிறை மாதமாக இருக்கக்கூடிய பசு கன்றை ஈனக்கூடிய அந்த காட்சியை இப்போ அந்த குழந்தை வந்து பார்க்க போறான். இது வரைக்கும் அவனை ஒரு பொருட்டா யாரும் கூப்பிட்டதில்லை. இந்த தடவை அப்பா சொல்றாரு, வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு. வலி, அங்கேயும் ஒரு போர்டு போட்டிருக்கு, வலி கொடுப்பவர்களையும் நேசிப்பவள் தாய் அப்படின்னு சொல்லி. ரொம்ப அழகாக நீங்க நின்று நின்று படிச்சுட்டு போங்க. திரும்பி போகும்போது வெளிச்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். வெளிச்சம் வந்து அங்க இருக்க வேண்டாம், கண்கள்லையும் மனசுலையும் இருந்தாலே எல்லா காட்சிகளும் நல்லா தெரியும் நமக்கு. இந்த அப்பா வந்து பாருன்னு சொல்றாரு. பசு கன்றை ஈனக்கூடிய அந்த அதனுடைய வேதனை, எல்லாருடைய பயம், என பெரிய ஜீவன் அது, துடித்து போகக்கூடிய ஜீவன் அது. எல்லாரும் மூச்சை அடக்கி கன்றும் தாயும் இரண்டு உயிர்களும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமேங்கிற படபடப்புல இருக்காங்க. இப்பதான் குழந்தை முதல் முறை பார்க்கறான். 10 கூட இருக்காது அவனுக்கு, மீறி போனா 7 8 வயது தான் இருக்கும். ஆரோக்கியமாக கன்றுக்குட்டி வந்தாச்சு. அது பார்க்குறோம். அது மனித குழந்தை மாதிரி ஒரு கையறு நிலையில் அந்த குழந்தை இல்லை, துள்ளி குதிச்சு அந்த கன்று கொஞ்ச நேரத்துக்குள்ள உயிரோட இருக்கேன் அப்படின்னு அம்மாவுடைய சுரசுரப்பான நாவால் தடவி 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 உயிரூட்டி கன்று எழுந்தாச்சு. பார்க்கக்கூடிய குழந்தைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்போ கேட்குறான் அப்பா கிட்ட, நான் இதை தோளில் தூக்கிக்கிட்டுமாப்பா அப்படின்னு கேட்கும்போது அப்பா சொல்றாரு, கண்டிப்பா தோளில் தூக்கிக்கோ, ஆனா ஒரு சின்ன நிபந்தனை உண்டு. என்ன நிபந்தனை? இன்னைக்கு தோளில் தூக்கினேன் அப்படின்னா தினம் தினம் தூக்க வேண்டி இருக்கும். குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு தடவை அனுமதி கிடைக்கிறதே பெரிய விஷயம். தினம் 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 தூக்குறது மட்டும் அல்ல, நான் இருக்கும் போதும் நீ தூக்கலாம், இல்லாத போதும் தூக்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தூக்கலாம், 10 தடவை தூக்கலாம், அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா இன்னைக்கு தொட்டு தோளில் தூக்கிட்டேன்னா இனி தூக்குதான் ஆகணும். குழந்தைக்கு இதனுடைய எதுவுமே புரியல. ஆனா இது ஒரு அழகான விளையாட்டு மாதிரி இருக்கு. அம்மா ஆச்சரியமா பாக்குறாங்க. அம்மா இதனுடைய உள்ள இருக்கக்கூடிய அர்த்தங்கள் அம்மாவுக்கு புரியுது. ஆனாலும் அப்பா சொல்றாரு, இன்னைக்கு தொட்டு தூக்கிட்டேன்னா வேற வழி கிடையாது, நான் எப்ப சொன்னாலும் நீ தூக்கி ஆகணும். குழந்தை ஓடி போய் தோல்ல எடுத்து தூக்கிக்கிறான். அது ஒன்றும் கனமாவே இல்லை, அப்பா போட்ட குட்டி தான் அது. இவனும் சின்ன குழந்தை, எடுத்து தோல்ல தூக்கியாச்சு. அப்பா சொல்லும் போது 2 தடவை, சொல்லாத போது 2 தடவை, மிரட்டும் போது 4 தடவை, மிரட்டாத போது 4 தடவை, அம்மா பண்ணாதேன்னு சொன்னா 4 தடவை, ஒரு நாள் விடாம ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 10 முறை, 20 முறை, 30 முறை கண்ணுக்குட்டியை தூக்கி தோல்ல வைக்க வேண்டியது. இது இவனுடைய வழக்கமாக போச்சு. அப்பாவுக்கு கொடுத்த வாக்குறுதியை தினம் தினம் காப்பாத்திட்டு இருக்கான்.
நிமிடங்கள் வருடங்கள் நாட்களாக, நாட்கள் மாதங்களாக, மாதங்கள் வருடங்களாக ஓடியாச்சு. இந்த பையனுக்கு இப்ப 14-15 வயசு. இது இனி கண்ணுக்குட்டி அல்ல, வளர்ந்த ஒரு காளையாக நிற்கிறது. ஆனாலும் வீட்டுக்கு யார் வந்தாலும் இது ஒரு பெரிய ஆச்சரியம் அவங்களுக்கு. என்ன இந்த சின்ன பையன் நம்ம வீட்டு குழந்தை மாதிரி இருக்கான், போறான், போய் தோல்ல அந்த காளையை அவனால் தூக்க முடியுது. ஆச்சரியத்தோட எல்லாரும் கேட்குறாங்க, இவ்வளோ கனமான ஒரு விஷயத்தை உன்னால எப்படி தூக்க முடிஞ்சுது? அவங்க அந்த குழந்தை பதிலே சொல்லலை. அவன் சிரிச்சுட்டே அதை தூக்கிட்டு நடக்கிறான். அப்பா அவங்க அத்தனை பேருக்கும் பதில் சொல்றார். என்ன அப்படின்னா, அவன் இன்னைக்கு தூக்கி இருந்தா கனமா இருந்திருக்கும், பிறந்த அன்னியில இருந்து அந்த குட்டியை தூக்கிட்டு இருக்கானா, கண்ணுக்குட்டி மட்டும் வளரல, தூக்கக்கூடியவனுடைய சக்தியும் இவனுடைய தோளினுடைய வலிமையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருந்திருக்கு. இதுதான் தந்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கனவு. இது நீ ஆகணும் அப்படின்னு அப்பா ஆசைப்படும் பொழுது இந்த கண்ணுக்குட்டியை தூக்க சொல்ற விதம் தான். இதை எடுத்து தோல்ல வைக்கும் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் 10 முறை, 20 முறை, 100 முறை மீண்டும் மீண்டும் வைக்கும் பொழுது உங்களுக்கு அது கனமாக தோன்றாது. அது கனவாக இருக்கும் பொழுது கனவுக்கு கனம் கிடையாது. ஒரு கனவை தூக்கணும் அப்படின்னா கனவின் கனம் உன் தோளுக்கு தெரியக்கூடாது என்றால், திடீரென்று ஒரு நாள் ஒரு கனவை தூக்கி தோளில் வைத்துக் கொண்டு, அது நீட் தேர்வாக இருக்கலாம், ஜேஇ ஆக இருக்கலாம், இல்லை ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், நீங்க என்னவாக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கனவு இந்த கன்றுக்குட்டி பிறந்து விழுந்தது மாதிரி கனவு மனதில் விழுந்த அடுத்த நிமிடம் அதை தூக்கி நீங்க மேல வச்சிருக்கீங்க.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.